ஹாய் வீவர்ஸ், அண்மையில் இதுவரை மனித கண்களால் காணாத சுமார் 717 புதிய கேலக்சிகளை கண்டுபிடித்துள்ளது ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டி. எமது வானத்தில் இரண்டு சிறிய பகுதிகளை தொடர்ந்து நோக்குவதன் ஊடாக, ஒரு டொட்டே அளவான இரண்டு மிக சிறிய பகுதிகளை தொடர்ந்து நோக்குவதன் ஊடாக சுமார் 45,000 கேலக்சிகளை, மிகவும் மிகவும் பழமையான 45,000 கேலக்சிகளை உள்ளடக்கிய அந்த வான்பரப்பினை ஜேம்ஸ் வெப் நோட்டமிட்டது. இங்கு இந்த வான்பரப்பிற்கு இந்த இரண்டு டொட், அந்த வானத்தில் ஒரு டொட்டே அளவான அந்த இரண்டு வான்பரப்புகளுக்கும் சேர்த்து GOODS-South என்று பெயரிட்டுள்ளனர் ஆய்வாளர்கள். இந்த GOODS-South என்ற வான்வெளியை நோட்டமிட்ட ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியானது சுமார் 45,000 பழமை வாய்ந்த கேலக்சிகளில் சுமார் 717 கேலக்சிகளை தனித்தனியாக அடையாளம் கண்டுள்ளது. இவ்வாறு அடையாளம் காணப்பட்டு படமெடுக்கப்பட்ட இந்த ஆன்சென்ட், அதாவது மிகவும் பழமையான 717 கேலக்சிகளில் சுமார் 93% கேலக்சிகள் இதுவரை ஒருபோதும் எந்த ஒரு தொலைக்காட்டியினாலும் கண்டுபிடிக்கப்படாதவை. இதுவரை ஹபல் மற்றும் நாசாவின் ஏனைய ஸ்பிட்சர் உட்பட ஏனைய தொலைக்காட்டிகள் தொடர்ந்தும் இந்த வான்வெளியை, இந்த வானில் குறித்த ஏரியாவை ஆராய்ந்து கொண்டுதான் இருந்தன. என்றாலும் இவற்றில் சுமார் 93% கேலக்சிகளை இந்த எந்த ஒரு தொலைக்காட்டியுமே இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. எனவே ஒரு புதிய சாதனையாக இதுவரை மனித கண்கள் காணாத சுமார் 717 கேலக்சிகளை கண்டுபிடித்து, புதிய கேலக்சிகளை கண்டுபிடித்து, மிகவும் பழமையான புதிய கேலக்சிகளை கண்டுபிடித்து சாதனை நிகழ்த்தியுள்ளது ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டி GOODS-South என்று பெயரிடப்பட்டுள்ள அந்த வான் வெளிப்பரப்பில். இந்த வீடியோவின் ஊடாக இந்த GOODS-South என்ற வான்வெளி பரப்பில் கண்டுபிடிக்கப்பட்ட சுமார் 45,000 கேலக்சிகள் உள்ளடங்கிய அந்த வான்பரப்பில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட 717 கேலக்சிகள் தொடர்பாகவும் அவற்றில் 93% கேலக்சிகள் இதுவரை மனித கண்களால் ஒருபோதும் காணப்படாதவை என்ற தகவலையும் நாம் கொண்டு வந்தோம். இந்த கேலக்சிகள் எமது பிக் பேங் நிகழ்ந்த, அதாவது 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பிக் பேங் நிகழ்ந்து சுமார் 600 மில்லியன் ஆண்டுகள் கழித்து உருவான மிக பழமையான கேலக்சிகள் என்பது ஒரு மேலதிக தகவலாகும். இது போன்ற விந்தையான வானவியல் தொடர்பான வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.